திருப்புகழ் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. அம் கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பு போல் பொய் நடித்து காசு அளவு உறவாடி அம்பு தோற்ற கண் இட்டு தோதக இன்ப சாஸ்திரம் உரைத்து கோகிலம் அன்றில் போல் குரல் இட்டு கூரிய நகரேகை பங்கமாக்கி அலைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டு இராப்பகல் சுற்றுச் சூளைகள் தங்கள் மேல் பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. எங்குமாய் குறைவு அற்று சேதன அங்கமாய் பரிசுத்தத்தோர் பெரும் இன்பமாய் புகழ் முப்பத்து ஆறினின் முடி வேறாய் இந்திர கோட்டி மயக்கத் தான் மிக மந்திர மூர்த்தம் எடுத்து தாமதமின்றி வாழ்த்திய சொர்க்க காவல. வயலூரா, செங்கை வேல் கொடுத்துட்ட சூரனை வென்று தோல் பறை கொட்ட கூலிகள் தின்று கூத்து நடிக்க தோகையில் வரும் வீரா, செம்பொனார் திகழ் சித்திர கோபுரம் மஞ்சு இராப்பகல் மெத்த சூழ் தரு தென் சிராப்பள்ளி வெற்பில் தேவர்கள் பெருமாளே. பண்டு இராப்பகல் சுற்றுச் சூளைகள் தங்கள் மேல் பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ அருள்வாயே. தென் சிராப்பள்ளி வெற்பில் தேவர்கள் பெருமாளே. எங்கும் நிறைந்தவனாய் குறைவில்லாதவனாய் அறிவே அங்கமானவாய் அங்கமானவனாய் தூய அன்பர்கள் பெற்று மகிழும் இன்பப் பொருளாய் புகழப்படும் முப்பத்தாறு தத்துவங்களின் முடிவுக்கும் வேறானவனாய் இந்திரன் முதலிய தேவர்கள் ஒன்று கூடி சிறந்த மந்திர வடிவ சிறந் இந்திரன் முதலிய தேவர்கள் ஒன்று கூடி மந்திர மூர்த்தம் எடுத்து தாமதமின்றி வாழ்த்திய சொர்க்க காவலர். சிவந்த கையில் வேலை எடுத்து தீய சூரனை வென்று தோலாலான பேரிகை கொட்ட பேய்கள் அசுரப்பிணங்களை தின்று கூத்தாடி நடிக்க மயில் மீது வருகின்ற வீரனே, வயலூரில் வீற்றிருப்பவனே, செம்பொன்னால் செய்யப்பட்டு வழங்கும் கோபுரத்தின் மீது மேகங்கள் இரவும் பகலும் நிரம்ப சூழ்ந்துள்ள அழகிய திருச்சிராப்பள்ளி மலை மீது வீற்றிருக்கும் தேவரின் தலைவனே, வேசையரின் மீதுள்ள மயக்கத்தை ஒழித்து உமையம்மையை ஒரு பக்கத்தில் கொண்ட சிவபெருமான் வணங்கிய நின் தாமரை திருவடிகளை தொழ எனக்கு அருள்வாயாக. பண்டு இராப்பகல் சுற்றுச் சூளைகள் தங்கள் மேல் பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாள் தொழ நீ வந்து அருள் செய்வாயாக என்று வேண்டியவாறு.